இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று வெள்ளிக்கிழமை, திரு இருதய ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாளிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் திரு இருதய ஆண்டவருடைய பாதத்துல ஒப்புக் கொடுப்போம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க இந்த நாளில் நடக்கக்கூடிய திருப்பலியிலும் நற்கருணை ஆராதனையிலும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசீர் பெற உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் பலியை அல்ல இரக்கத்தை நான் நாடுகிறேன் என்று கூறுகிறார். இப்படித்தான் ஒரு ஆசிரியர் பள்ளி முடிந்தவுடன் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது ஒரு பலவீனமான மாணவன் மேல் ஒரு பலசாலியான மாணவன் ஏறி அமர்ந்து கொண்டு 1 2 3 என்று எண்ணிக்கொண்டிருந்தார். ஆசிரியருக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆசிரியர் சென்று கேட்கிறார், என்ன நடந்தது, ஏன் இப்படி செய்து கொண்டிருக்கிறாய் என்று. அந்த பலசாலியான மாணவன் கூறினானாம், கோபம் வருகின்ற போது எங்க அம்மா சொன்னது எனக்கு ஞாபகத்துக்கு வருது, 1லிருந்து 100 வரையில் எண்ணு என்று சொன்னாங்க. ஆகையால் தான் நான் இவன் மேல் ஏறி அமர்ந்து நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இவன் என்னுடைய பட்டப்பேரை வைத்து அழைத்தான், ஆகையால் தான் சார் இவன் மேலே ஏறி உட்கார்ந்திருக்கேன். சரி, பட்டப்பேர் சொன்னதுக்கும் 1 2 என்றதுக்கும் என்ன காரணம் என்று ஆசிரியர் புரியாமல் கேட்டார். அப்போது அவன் கூறினானா, 100 சொல்லு வரையில இவன் தப்பிச்சு ஓடிடக்கூடாதுல, ஆகையால் தான் இவன் மேலே ஏறி உட்கார்ந்திருக்கேன். 100 எண்ணி முடித்த உடனே இவனை ஒரு கை நான் பார்த்து விட வேண்டும் என்று ஆசிரியரிடம் கூறினாராம். பிரியமான சகோதர சோலே, அந்த தாய் சொன்னது கோபம் வருகின்ற போது 1லிருந்து 100 வரையில் எண்ணுகின்ற போது அந்த கோபம் தணிந்து போய்விடும் என்று கூற, ஆனால் இந்த மாணவன் தவறாக தன் தாய் சொல்லை தவறாக புரிந்து கொண்டு அவனை அடிப்பதற்காக உதைப்பதற்காகவும் அந்த பலவீனம் கொண்ட அந்த மாணவன் மேல் ஏறி அமர்ந்தது போலதான் பரிசேயர்களும் சதுசேயர்களும் இந்த நாளில ஆண்டவர் அவர் சட்டங்களை எதிர்க்கவில்லை, அவர் சடங்கு சம்பிரதாயங்களுக்கு எதிராகத்தான் அவர் பேசுகிறார். இது தாவீது அரசர் இப்படி குருக்கள் மட்டும் உண்ணக்கூடிய அந்த அப்பத்தை எடுத்து தன்னுடைய படைவீரர்களுக்கு கொடுக்கவில்லையா? இங்கு ஓய்வு நாளில் குருக்கள் ஆலயத்துக்கு வருவது ஓய்வு நாளை மீறக்கூடியது இல்லையா என்று கூட அவர் பலதரப்பட்ட கேள்விகளை கேட்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, எதற்காக ஏன் என்பதையெல்லாம் நாம் மறந்துவிட்டு சடங்கு சம்பிரதாயங்களுக்கே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நபர்களாக மாறிவிட்டோம். அங்கு மனிதனுடைய இரக்கம், அந்த பசி முக்கியமல்ல, எனக்கு சடங்கும் சம்பிரதாயங்கள் தான் முக்கியம் என்பதை தகர்த்தெறிய வேண்டும். மனித நேயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நாளில் ஆண்டவர் ரத்தின சுருக்கமாக கூறுகிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அதைத்தான் ஒரு கதையில் கூறுவார்கள். ஒரு குரு மடத்தில் குரு ஒவ்வொரு நாளும் பூஜை நடத்தி கொண்டிருந்தார். பூஜைக்கு இடையூறாக அந்த குருமடத்தில் இருந்த பூனை அங்குமிங்குமாக ஓடித்திருந்தது. குரு சீடரிடம் கூறினார், இனிமேல் பூஜைக்கு வருவதற்கு முன்பாக, பூஜைக்கு முன்பாக இந்த பூனையை நீங்கள் கட்டி வையுங்கள் என்று. சீடர்களும் ஒவ்வொரு நாளும் குரு பூஜைக்கு முன்பாக அந்த பூனையை கட்டி வைத்தார்கள். ஒரு சில நாட்களில் குரு இறந்து விட்டார். ஆனால் பூஜையின் போது அந்த சீடர்கள் பூனையை கட்டி வைத்தார்கள். பிறகு பூனை இறந்து விட்டது, பூஜை நடத்துவதை நிறுத்திவிட்டார்கள். ஏன் என்று கேட்டதற்கு, பூனை செத்து போச்சு, அதனால பூஜை நிப்பாட்டிட்டோம் என்று. ஆம் பிரியமான சகோதர சொல்லை, அந்த நாளடைவில் பூனையை கட்டி வச்சாதான் பூஜை என்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். இந்த நாளிலும் கூட நம்ம வாழ்க்கையிலும் இப்படித்தான் நிறைய காரியங்கள் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்றால் அது மிகையாகாது. பலியே அல்ல, இரக்கத்தை நான் நாடுகிறேன். நீ செலுத்தக்கூடிய பலி பொருட்களோ காணிக்கையோ எனக்கு முக்கியமல்ல. நீ மனித நேயத்தோடு மனித இரக்கத்தோடு வாழ்ந்தீர் என்றால் போதும், அதுவே எனக்கு சால சிறந்தது. அதுதான் உன்னை வாழ வைக்கும், அதுதான் உன்னை உயர்த்தும், அதுதான் விண்ணகம் சென்றடைய செய்யும் என்பதை ஆண்டவர் இந்த நாளிலே கூறுகிறார். பிரியமான சகோதரர்களே, நாமும் அன்றாட சடங்கு சம்பிரதாயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் ஆண்டவருடைய அந்த வார்த்தைக்கும் ஆண்டவருடைய அந்த வழிகாட்டுதலுக்கும் ஆண்டவரை முழுமையாக பின்பற்றக்கூடிய மனித நேயத்தோடு இரக்கத்தோடு பரிவோடு வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. அப்பா தகப்பனே, நீர் இரக்கமும் பரிவு கொண்ட தேவன், மனித நேயமிக்கவர். நீ ஓய்வு நாளில் நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தீர். இதன் வழியாக மனிதன் விடுதலை பெற்றவராக வாழ வேண்டும், முழு சுதந்திரம் அடைந்தவராக வாழ வேண்டும், பரிபூர்ண சுகநலமும் பெற்றவராக வாழ வேண்டும். அப்பா, நாங்களும் இரக்கத்தை நாடக்கூடிய மக்களாக என்று வாழ சடங்கு சம்பிரதாயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் மனித அன்பிற்கும் உன்னுடைய அன்பிற்கும் மனித நேயத்திற்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மக்களாக என்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.